அனைவரும் மாலை வணக்கம். இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் 15ஆம் தேதி இல்லையா, அந்த பதிவு நான் பண்ணணுன்னு ரொம்ப நாள் ஆசை எனக்கு. ஏன்னா இப்போ நான் ஒரு யூடியூப் சேனல் ஒன்று வச்சுருக்கேன், ஏழை மீடியான்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். என்னோடய பேர் குன்றத்தூர் கானா முருகன். கானா பாட்டு பாடியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணேன். இப்போதைக்கு எப்படின்னா ஒரு 2050 ஃபாலோவர்ஸ் நான் இருக்கிறேன் நான். இதை ஏன் மக்கள்கிட்ட பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, இந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி பதிவு பண்ணணுன்ட்டு ஒரு ஆசை எனக்கு. அதை நான் பதிவு பண்ணுறேன் உங்ககிட்ட. இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, என்னோடய சமுதாயம்னா நான் ஒரு எஸ்சி. இதை மக்கள்கிட்ட சொல்லணும். அதில் நான் ஒரு எஸ்சி, அந்த எஸ்சி சமுதாயத்தை சேர்ந்த பையன் நான். இப்போ எப்படின்னா எனக்கு 2050 ஃபாலோவர்ஸ் வந்த காரணம், இப்போ எப்படின்னா என்னை சுற்றி ஒரு சில கிராமம்லாம் இருக்குது. அதில் சில நண்பர்லாம் எனக்கு ஃபாலோவர்ஸ் கொடுத்துருக்காங்க. எந்த நண்பர்ன்ட்டு எனக்கு தெரியும். இப்போ நான் ஃபேஸ்புக்கில் எனக்கு ஒரு 5000 பேர் இருக்கிறாங்க, வாட்ஸ்அப்பில் ஒரு 70 பேர் இருக்கிறாங்க. நான் ஒரு வீடியோ போடும் போது எல்லாமே அவங்களுக்கு லிங்க் அனுப்புவேன் நான். அந்த லிங்க் அனுப்பி எப்படி எதுக்காக இந்த பதிவு நான் ஆகஸ்ட் 15 தேதி இந்த பதிவு கொடுக்குறேன்னா, அந்த லிங்கில் அனுப்பும் போது என்னன்னா அவங்க வீடியோ பார்த்து நம்மளை லைக்கும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா என் சமுதாயம் சேர்ந்தவங்க எஸ்சி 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 ஓகேவா, அவங்களால லிங்க் அனுப்புவேன் நான். லிங்க் அனுப்பும்போது பார்ப்பாங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நான் முன்னாடி போக போகிறேன் அப்படின்ட்டு என்னோடய சமுதாயம் சேர்ந்தவங்க எஸ்சி, நான் தப்பாக யாரையும் சொல்லலைங்க, என்னோடய சமுதாயம் சேர்ந்தவங்க எஸ்சியை பற்றி நான் பேசுகிறேன் நான். எதுக்காக அப்படின்னா சுற்றி இருக்கிற கிராமத்தை பற்றி பேசுகிறேன் நான். அதில் சில நண்பர்கள்லாம் எனக்கு கொடுத்துறாங்க, அவங்களுக்கும் எனக்கு ஃபாலோவர்ஸ் கொடுத்துறாங்க. அவங்கள போய் தப்பாக சொல்ல, எனக்கு ஃபாலோவர்ஸ் கொடுக்காத என்னை வளரக்கூடாதுன்னு சொல்ல ஒரு நண்பருக்கு இந்த பதிவு பண்ணுறேன்னு. ஏன்னா ஆகஸ்ட் 15 பண்ணது ஏன் அப்படின்னா, என்னை இன்னைக்கு ஏழை மீடியா என்னை வெளியே காட்டினவங்க எல்லாமே மற்ற சமுதாயம் சேர்ந்தவங்க, அவங்க தான் எனக்கு சப்போர்ட் கொடுத்தாங்க. ஆனால் என்னோடய சமுதாயம் சேர்ந்தவங்க எனக்கு சப்போர்ட் கொடுக்கல. ஏன் சப்போர்ட் கொடுக்கல அப்படின்னா, நான் ஒரு ஒன்றுமே இல்லாதவங்க, ஒன்றுமே இல்லை, என்கிட்ட ஒன்றுமே கிடையாது. என்கிட்ட கானா பாட்டு பாடுவேன், எனக்கு திறமை இருக்குது, என்னால் தெரிஞ்சதை மக்களுக்கு கொடுப்பேன் நான். திறமை இருக்குது. இது என்னன்னா பல பேர் சுற்றிருவங்க இல்லாமல், இப்போ நான் எப்படின்னா பளிச்சுன்னு கூட நான் எப்படின்னா ஒரு கண்ணாடி போடக்கூடாது, ஒரு பைக் வாங்கக்கூடாது, ஒரு வீடு கட்டக்கூடாது, அந்த மாதிரி என்னோடய சமுதாயம் சேர்ந்தவங்க. நான் எல்லாரையும் தப்பாக சொல்லலைங்க, என்னை தப்பாக மெசேஜால் பல பேர் கொடுக்காது. ஏன்னா நான் ஒரு வீடியோ போட்டாலுமே பல ஃபேஸ்புக் மெசேஜில் வாட்ஸ்அப்லலாம் லிங்க் அனுப்புவேன். லிங்க் அனுப்பும்போது பல நண்பர்கள் எல்லாமே வளர்த்து விடல, என்ன வளர்த்து விடல. நான் ஏதோ பண்ணேங்க. நான் பண்ணி இன்றைக்கி இந்த குன்றத்தூர் கானா முருகன் ஏழை மீடியா சிறப்பான ஒரு பதிவோடு போகுது. மக்கள் அன்பால், மக்கள் அன்பு எனக்கு கொடுத்துட்டாங்க. எனக்கு எப்படின்னா என்னோடய சமுதாயம் கூட எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, மற்ற சமுதாயம் சேர்ந்தவங்க எல்லாமே எனக்கு சப்போர்ட் கொடுத்தாங்க.
எல்லாமே நான் ஒரு டாக்டர் அம்பேத்கரோட போட்டோவில் போடுவேன், அம்பேத்கர் பாட்டில் பாடுவேன், அதே போல் அம்பேத்கரோட வீடியோவில் போடுவேன். அப்போவே மற்ற சமுதாயம் சேர்ந்தவங்களாம் எனக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி, நான் ஒரு எப்படின்னா போன இதோ இந்த வருஷம் அம்பேத்கர் பிறந்த நாளுக்கு ஒரு சின்ன ஒரு வீடியோ தான் போட்டேன். எனக்கு அதில் எனக்கு ஒரு 1800 பேர் லைக் பண்ணாங்க, 8000 பேர் என்னோடய வீடியோ பார்த்தாங்க. ஆனால் என்னோடய சமுதாயம் சேர்ந்தவன் 10 பேர் கூட பார்க்கலங்க, 10 பேர் கூட லைக் பண்ணல. இதை நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணிடுறேன் நான். ஏன்னா என்னோடய சமுதாயம் சேர்ந்தவங்க என்ன வளர்த்து விடலங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன். இதை நான் இப்போது எப்படின்னா என்னோடய ஏழை மீடியா யூடியூப் சேனல் நான் போட போகிறேன். ஏன்னா என்னோடய சமுதாயம் சேர்ந்தவங்க என்னை வளர்த்து விடலங்க, மற்ற சமுதாயம் சேர்ந்தவங்க எல்லாமே தான் என்னை வளர்த்து விடுது. ஏன்னா என்னோடய சமுதாயம் சேர்ந்தவன் எப்படின்னா அது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, சொல்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. ஏன்னா என்னென்னா உன்னோட சமுதாயம் சேர்ந்தவங்கள இப்படி பற்றி பேசுறீங்க, எஸ்சி பற்றி பேசுங்க. எஸ்சி கிசி எல்லாம் கிடையாதுங்க. நம்ம எல்லாம் ஒரே ஜாதி, ஒரே மதம். இந்த மதம் அந்த மதம் அதெல்லாம் எனக்கு கிடையாது. பாருங்கள்.